ஓம் நமச்சிவாய. நம்ம தொடர்ந்து சந்திராஷ்டமம் ஒரு ராசியில உள்ள நட்சத்திர பாதங்களுக்கு எத்தனை மணி நேரம், அந்த நாலு பாதத்துக்கும் எத்தனை மணி நேரத்துல சந்திராஷ்டமம் ஒவ்வொரு பாதத்துக்கும் தனித்தனியா இருக்குன்றதை பத்தி பதிவு போட்டுட்டு இருக்கோம். அதன்படி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை கும்ப ராசிக்கு சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமத்தை பத்தி சொல்ல போறோம். அதாவது சதயம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் பூரட்டாதி ஒன்றாம் பாதமும் சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்ல போறோம். அது இரண்டாம் பாதத்துக்கு எத்தனை மணி நேரம், மூன்றாம் பாதத்துக்கு எத்தனை மணி நேரம், அதாவது சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு எத்தனை மணி நேரம், மூன்றாம் பாதத்திற்கு எத்தனை நேரம், நான்காம் பாதத்திற்கு எத்தனை மணி நேரம், பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திற்கு எத்தனை மணி நேரம், அதாவது எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் அப்படிங்கிறத சந்திராஷ்டம காலத்தை பத்தி நாம இந்த பதிவுல சொல்றோம். இதை பார்த்து பயனடைங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம், உங்களோட சந்திராஷ்டமத்துல உங்களோட நட்சத்திர பாதம் எத்தனை மணி நேரம்ன்றதை தெரிஞ்சு அதற்கு தகுந்தாப்புல நடந்துக்கலாம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு ஐம்பது ஏஎம் முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து இருபத்தி ரெண்டு ஏஎம் வரை சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல பத்து இருபத்தி ரெண்டு ஏஎம் முதல் நாலு ஐம்பத்தஞ்சு பிஎம் வரை சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். நாலு ஐம்பத்தஞ்சு பிஎம் முதல் இரவு பதினொன்னு இருபத்தி எட்டு பிஎம் வரை சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். அதுக்கு அடுத்து பதினொன்னு இருபத்தி எட்டு பிஎம் முதல் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஆறு ஐந்து வரை பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த ஆ அந்த சந்திராஷ்டமத்துக்குன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாதத்துக்கான நேரங்கள்ல மட்டும் அவங்கவுங்க அந்த சந்திராஷ்டமம் உள்ளவங்க அந்த காலத்துல செய்ய வேண்டிய சுப நிகழ்வுகளை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யலாம். அதுலேயும் துல்லியமாக சொல்லும்போது அவர்களின் நட்சத்திரம், அதாவது சந்திரன் நின்ற பாகை அளவை பொறுத்து இரண்டு மணி நேரம் மட்டும்தான் மிக துல்லியமான சந்திராஷ்டமமாக இருக்கும். அதை வந்து தெரிஞ்சுக்க வேணும்னு ஆசைப்படுறவங்க என்னோட கைபேசி இதில் வரும், அதை பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணால் நான் உங்களுக்கு விவரம் சொல்ல முடியும். அதே போல அடுத்தடுத்து வரக்கூடியதுல தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு, அதாவது ஒவ்வொரு ராசியில் உள்ள நட்சத்திரங்களின் கால அளவுகள் எவ்வளவு சந்திராஷ்டமங்கிறத அடுத்தடுத்த பதிவுல போடுறோம். அதை பார்த்து பயனடைங்க. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.